வணக்கம். இந்த தொகுப்பிலே chemmani சித்துப்பாத்தி மயானத்தினுடைய சில விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியானது இன்று உலகளாவிய ரீதியிலே எல்லோரும் உற்று நோக்குகின்ற ஒரு மனித புதைகுழியாக மாறியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு மனித பேரவலம் அங்கே இடம்பெற்றதற்கான சான்றுகள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முதல் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவு பெற்று இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கூட தற்காலிகமாக ஒரு சில நாட்கள் நிறுத்தப்பட்டு இப்போது மீண்டும் நேற்றைய நாளிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாள் இந்த சித்துப்பாத்தி manitha puthaikuli தோண்டுவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட நாளிலே 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. கடந்த காலங்களிலே இந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்ச்சியாக மீட்கப்படுகின்ற பொழுது ஒரு சிறுவனுடைய, ஒரு பாடசாலை செல்லுகின்ற மாணவனுடைய புத்தக பையொன்றும் பொம்மை ஒன்றும் மீட்கப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆகவே அந்த விடயம் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்கள் மத்தியிலும் ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு விடயமாக மாறியிருந்தது. ஆகவே அங்கே கொலை செய்து புதைக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆழமாகவே இப்போது முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை, இளவயதினர் வரை அத்தனை பேருமே அங்கே வந்து கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது எந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள், இது எந்த இடத்தில் இருந்து இவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், இப்படி போன்ற பல்வேறுபட்ட கேள்விகள் இன்னும் எழுந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைய நாளிலே இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளினுடைய ஆரம்பம் இடம்பெற்றிருந்தது. அதிலே 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. அதிலே ஒரு குழந்தையினுடைய எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டதாக சொல்லப்பட்டது. இன்று அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றுமுழுதாக தோன்றி எடுக்கப்பட்டிருந்தது. அதிலே குழந்தையினுடைய எலும்புக்கூட்டு தொகுதி உட்பட குழந்தை பிள்ளை பால் குடிக்கின்ற பால் போத்தல் ஒன்றும் மீட்கப்பட்டிருக்கிறது. அதாவது குடும்பம் குடும்பமாக அங்கே கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பேர் அதிர்ச்சி தான் ஏற்பட்டிருக்கிறது. இதை வந்து செய்தவர்கள் இன்னும் சமூகத்தோடு இருக்கின்றார்களா இல்லையா, அவர்கள் உயர் பதவிகளில் இருக்கின்றார்களா, இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. ஆகவே சர்வதேசம் இதற்கு நீதி வேண்டி அழுத்தங்களை பிரயோகிக்குமா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கிறது. இருந்தாலும் இலங்கையை பொறுத்தவரைக்கும் மனித பேரவலம் இடம்பெற்றதற்கு பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. கடந்த காலத்திலே கொக்கு தொடுவாய் manitha puthaikuli கூட தோண்டி எடுக்கப்பட்டு பல உடலங்களுடைய எச்சங்கள் வந்து தோண்டி எடுக்கப்பட்டிருந்தது. அதை அப்படியே முடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு மன்னார் சத்தோச manitha puthaikuli அதுவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த chemmani சித்துப்பாத்தி manitha puthaikuli இதனுடைய விவகாரம் இப்போது கொஞ்சம் காரசாரமாக போய்கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரை அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு நேர்த்தியான முறையில் அல்ல, குவிக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்படுகின்ற பொழுது ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்தபடி தாறுமாறாக எல்லாம் போடப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் மீது செலுத்தப்பட்ட ஒரு வன்முறை அங்கே இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த chemmani manitha puthaikuli என்பது, chemmani என்று சொன்னாலே அது எல்லோருக்கும் ஞாபகம் வருவது கிருஷாந்தியினுடைய அந்த கொலை சம்பந்தப்பட்ட விஷயம். அதற்கு பிறகு இப்போது chemmani என்று சொன்னால் இந்த மிகப்பெரிய manitha puthaikuli தொடர்பான விவகாரம் தான் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதற்கு நீதி கிடைக்குமா இல்லையா என்ற கேள்விகளோடு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் பணிகள் இடம்பெற்ற பொழுது மேலும் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளில் அடையாளம் காணப்பட்ட 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள், இன்றைய நாளிலே அடையாளம் காணப்பட்ட 8 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட அனைத்தும் நாளைய தினத்திலே முற்றுமுழுதாக அகழ்ந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. chemmani சித்துப்பாத்தி மனித புதைக்குழியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக 45 நாட்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையிலே இன்றைய நாளோடு சேர்த்து 17வது நாளாக இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு சரியான நீதி அந்த இறந்தவர்களுக்கு வழங்கப்படுமா, யார் அந்த இடத்திலே இறந்தவர்கள், யார் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி தொடர்ச்சியாக தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக இது ஒரு கிராமத்தில் இருக்கின்ற அவ்வளவு பேரையும் அப்படியே கொண்டு வந்து கொன்று குவித்திருக்கின்றார்களா? குறிப்பாக திரைப்படத்தில் வந்தது போல ஒரு அத்திப்பட்டி போன்ற ஒரு கிராமம் இலங்கையில் இருந்திருக்கிறதா என்ற கேள்வியையும் பலமாக மனதுக்குள்ளே எல்லோருடைய மனங்களுக்குள்ளும் எழச் செய்கிறது. புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்து இதற்காக சர்வதேச நீதி, சர்வதேச விசாரணை வேண்டும் என அங்கே உறவுகள் வந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கான நீதிகள் கிடைக்குமா என்ற கேள்விக்குறியோடுதான் எல்லோரும் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் இப்படிப்பட்ட அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருக்கிறது.